சிம்பிளாக ஹெல்த்தியாக நல்லா மொறுமொறுன்னு ஒரு பிஸ்கட் பண்ண போகிறோம். அது வந்து பார்த்திங்க அப்படின்னா மைதா இல்லாமல், எக் இல்லாமல், வெள்ளை சர்க்கரை இல்லாமல் பண்ண போகிறோம். இதில் பட்டரும் ஆட் பண்ணலை. கிட்டத்தட்ட ரெண்டு வாரம் வரைக்குமே கெட்டு போகாது. குழந்தைகளுக்கு ஸ்நாக்ஸாக கொடுக்கலாம். இதுக்கு எள்ளு, flaxseed, சியா சீட்ஸை ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் தண்ணியை கம்ப்ளீட்டாக வடிச்சிருங்க. வடித்ததுக்கப்புறமா ஒரு பவுலில் போட்டுட்டு இதை வந்து ஜென்டலாக பீட் பண்ணிங்க அப்படின்னா நம்ம பட்டர் வந்து நல்லா நுர வரும். அந்தளவுக்கு இது ரெடி ஆகிடும். அதுக்கப்புறமா சன்ஃப்ளவர் ஆயில் ஒரு கால் கப், நாட்டு சர்க்கரை இல்லைன்னா வெல்லம் எது வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம். ப்ரௌன் சுகர் இருந்தாலும் போட்டுக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா பீட் பண்ணுங்கள். இதுக்கெல்லாம் ஒரு ரெண்டு நிமிஷம்தான் ஆகும். இதில் ஆயில் பிடிக்கலன்னா நீங்கள் நெய் போட்டுக்கலாம். வெயிட் லாஸ் அப்படிங்கும்போது பர்ஃபெக்டாக அதை எடுத்துக்கலாம். இப்போ இதில் வந்து ராகி மாவு ஒரு ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன், அதுக்கப்புறம் கோதுமை மாவு முக்கால் கப் போட்டுக்கலாம். இதுக்கப்புறமா பேக்கிங் சோடா இல்லைனா பேக்கிங் பவுடர் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். பேக்கிங் சோடா பிடிக்கலன்னா நீங்கள் ஸ்கிப் கூட பண்ணிடலாம். இப்போது மில்க் பவுடர் போட்டுட்டு நம்ம இதை வந்து நல்ல ஒரு சாஃப்டான டோ மாதிரி கொண்டு வரணும். எப்போவுமே நம்ம பிஸ்கட்டுக்கெல்லாம் மாவு பிசையும் போது ரொம்ப வந்து சப்பாத்திக்கு மாதிரி பிசையக்கூடாது. க்ளூட்டன் டெவலப் ஆச்சுன்னா குக்கீஸ் வந்து ஹார்ட் ஆகிடும், அந்த கோதுமை மாவோட ஸ்மெல் வரும். ஸோ அதனால் நம்ம பிடிச்சி வர்ற மாதிரி மாவு ரெடி பண்ணிக்கணும். இது ராகி மாவுலேயே முழுசாக கூட பண்ணலாம். இல்லை அப்படின்னா உங்களுக்கு ஓட்ஸ் இருந்ததுன்னா கூட கொஞ்சம் அரைச்சி போட்டுக்கலாம். எல்லாமே நல்லாயிருக்கும். தேங்காய் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கூட நீங்கள் போட்டு பாருங்கள். இதில் நட்ஸ் எல்லாம் சேர்ந்துருக்கனால பயங்கரமான ப்ரோட்டீன் ரிச்சுன்னு சொல்லலாம். போன் ஸ்ட்ரென்த்துக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். மாவு ரெடி பண்ணோன்னே நம்ம எடுத்து தேய்க்க ஆரம்பிச்சிடணும். இது வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு திக்காக தேய்ச்சிக்கலாம். நீங்கள் திக்காக தேய்ச்சிங்க அப்படின்னா நல்லா மொறுமொறுன்னு சாஃப்டாக இருக்கும். தின்னாக தேய்ச்சிங்கன்னா மொறுமொறுன்னு இருக்கும். ஸோ உங்களுக்கு ஒரு சில குழந்தைகளுக்கு கடிக்க முடியல அப்படின்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் திக்காக தேய்ச்சி நீங்கள் அப்படியும் பண்ணலாம். இல்லை அப்படின்னா இதை வந்து உருண்டையாக பிடிச்சி கொஞ்சம் கையிலேயே ஃப்ளாட்டன் ஃப்ளாட்டன் பண்ணியும் போடலாம், ஃப்ளாட் பண்ணியும் போடலாம். ஸோ அப்படியும் செஞ்சு பாருங்கள். இது வந்து தேய்க்கிறதுக்கு வந்து நெய்யோ ஆயிலோ எதுவுமே தடவணும்னு அவசியமே இல்லை. ஷேப் வந்து நீங்கள் எந்த ஷேப்பில் வேணாலும் பிஸ்கட் செஞ்சுக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் சுகரும் பிடிக்கல, நாட்டு சர்க்கரையும் பிடிக்கலன்னா டேட்ஸை வந்து நல்லா ஊற வச்சு பாலில் அதை அரைச்சும் போட்டு பண்ணலாம். அதுவுமே நல்லாயிருக்கும். ஸோ நமக்கு பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம தேவையான ஷேப்பில் கட் பண்ணிக்கலாம். இதுக்கு மேலே நல்லா க்ரன்ச்சியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக பாதாம், பிஸ்தா, முந்திரி இதெல்லாம் வந்து துவிக்கலாம். இப்படி பாதாம், முந்திரி, பிஸ்தா இல்லைன்னா மேலே எள்ளு தூவலாம். வெள்ளை எள் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும்.
இதையுமே ஜென்டலாக தேய்ச்சிக்கலாம். அப்போ தான் வந்து குக்கீஸில் வந்து பார்த்திங்க அப்படின்னா தனித்தனியாக பிரிஞ்சு வராமல் இருக்கும். மேலே அப்படியே தூவிட்டு நீங்கள் ஒட்டாமல் இருந்துச்சுன்னா நம்ம பேக் பண்ணும்போது அப்படியே உதிரி உதிரியாக வந்துடும் மேலே இருக்கிற இந்த பாதாம் பிஸ்தாலாம். இப்போது குக்கி கட்டரில் நம்ம கொஞ்சம் மாவு தடவிட்டு கட் பண்ணிங்க அப்படின்னா ஈஸியாக வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா கூட இவ்வளோலாம் ஷேப் வேணான்னா நம்ம வீட்டில் செய்யும்போது கத்தியில் வச்சு ஸ்கொயராக கூட நீங்கள் பிஸ்கட் பண்ணிக்கலாம். அது வந்து ரொம்ப சிம்பிளாக இருக்கும். இது கடாய், ப்ரெஷர் குக்கர், ஓடிஜி அவன் எதில் எதில் வேணாலும் பண்ணலாம். நான் ஓடிஜியில் பண்ண போகிறேன். ஸோ ஓடிஜியாக இருக்கட்டும் அவனாக இருக்கட்டும் ஒரு டென் மினிட்ஸ் டூ ஃபிஃப்டி டிகிரியில் நீங்கள் ப்ரீ ஹீட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் டுவெண்ட்டி மினிட்ஸ் ஒன் எயிட்டி டிகிரியில் பேக் பண்ணிங்க அப்படின்னா பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். இதெல்லாம் எடுத்ததுக்கப்புறமா திரும்ப இந்த மாவை டோ மாதிரி கொண்டு வந்து திரும்ப நான் தேய்ச்சி எடுத்து ரெண்டாவது தடவையும் நான் பேக் பண்ணுவேன். முதல் செட்டு வந்து நமக்கு ரெடி ஆகிடுச்சு. ஸோ எப்போவுமே பேக் பண்ணுறதுக்கு முன்னாடி ப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு பண்ணுங்கள். கடாய் ப்ரெஷர் குக்கர் அப்படின்னா நீங்கள் சேம் அதே மாதிரி முதல்ல ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மீடியம் ஃப்ளேமில் ப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் லோ மீடியம் ஃப்ளேமில் பேக் பண்ணிங்கன்னா ரெடி ஆகிடும். இது வந்து அந்த ரிமைனிங் இருந்த மாவில் திரும்ப நான் தேய்ச்சி ரெண்டாவது வைக்க போகிறேன். இதெல்லாம் முன்னாடியே ரெடி பண்ணிட்டீங்க அப்படின்னா நம்ம முதல்ல பேக் பண்ண உடனே அடுத்த செட்டும் இமீடியட்டாக வச்சிடலாம். ஸோ திரும்ப நீங்கள் ப்ரீ ஹீட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஆனால் எப்போவுமே குக்கீஸ் மொறு மொறுன்னு இருக்கணும் அப்படின்னா ப்ரீ ஹீட் பண்ண ஓடிஜிஎல் அவனில் தான் வைக்கணும், ஹீட் இருக்கணும். இதையுமே ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் பேக் பண்ணி எடுத்துடலாம். எல்லா பிஸ்கட்டுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம பேக் பண்ண உடனே சாஃப்டாக தான் இருக்கும். ஸோ உடனே எடுத்து நம்ம ஒரு கண்டெய்னரில் போடக்கூடாது. கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் எடுத்து போட்டுடலாம். கிட்டத்தட்ட ரெண்டு வாரம் வரைக்குமே கெட்டு போகாது. நம்ம ஒர்க் அவுட் பண்ணதுக்கப்புறம் கூட இதை சாப்பிட்லாம். ஸோ இதே மாதிரி நிறைய ரெசிபீஸ் வேணுன்னா நீங்கள் உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்டு இன்னொரு சேனல் இருக்குது, அதுலேயுமே டூ தௌசண்ட் ரெசிபீஸ் இருக்குது. ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.